ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். Yesuvae Ratchagar என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதித்து உங்களை மேன்மையாய் வைப்பாராக. வேதாகமத்திலிருந்து ஒரு வசனம் இப்படி நமக்கு சொல்லுகிறது. சங்கீதம் 33ஆம் சங்கீதம் 9ஆம் வசனம் சொல்கிறது, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். கர்த்தர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்ற வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். நம்முடைய ஆண்டவராகிய தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் அப்படியே கனம் பண்ணப்படும், அப்படியே நிறைவேறும். ஆகையினால நம்முடைய ஆண்டவர், ஐயோ தவறுதலாக ஒரு வார்த்தையை பேசிவிட்டேன் அப்படின்னு சொல்வதற்கு எந்த நிலைமையிலும் அப்படி சொல்ல வாய்ப்பே இருக்காது. ஆண்டவருடைய வார்த்தை, அவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் அப்படியே காரியங்கள் நிறைவேறும். ஆகையினால ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலம் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி என்று பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். காரணம், அவர் தேவாதி தேவன். மனுஷர்களை பாருங்க, சில வார்த்தைகளை பேசிவிட்டு ஐயோ நான் தப்பாக பேசிட்டேன், தவறுதலாக பேசிட்டேன், தெரியாமல் பேசிட்டேன், ஏதோ ஒரு டென்ஷனில் ஒரு கோபத்தில் பேசிட்டேன், ஏதோ ஒரு சூழ்நிலையில் நான் பேசிட்டேன், சாரி அப்படின்னு சொல்லிடுவாங்க. இது மனுஷ இயல்பு. ஆனால் நம்முடைய தேவன் அவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற அந்த வார்த்தைகள் வேதவசனம் சொல்லுகிறது, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். இந்த உலகத்தில் உள்ள அதிகாரம், மனுஷனுடைய அதிகாரத்தை பாருங்க. ஒரு வார்த்தையை அவர்கள் கட்டளையாய் தெரிவித்தால், சில வார்த்தைகள் ஜனங்களுக்கு புரோஜனம் அற்றதாய் காணப்பட்டால் அதை ஜனங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க இல்லையா? உலக அதிகாரம் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறது. இது மனுஷனுடைய இயல்பு. ஆனால் மனுஷர்களுக்கு தேவையான நல்ல சட்டங்களை ஏற்றி அதை வெளியே கொண்டு வரும்போது, சொல்லும்போது அதை எல்லா ஜனங்களும் கடைபிடிக்கிறார்கள் இல்லையா? ஆனால் நம்முடைய தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அவர் ஒரு வார்த்தையை சொன்னா அது அப்படியே நிறைவேற்றப்படும் பாருங்க. அந்த வார்த்தை அப்படியே கிரியை நடப்பிக்கிறதே வேதாகமத்திலிருந்து அறிந்து கொள்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கர்த்தருடைய வார்த்தை எவ்வளவு வல்லமை உள்ளது என்பதை அறிந்து கொள்கிறோம். இப்படி பல ரீதியாய் ஆண்டவருடைய வார்த்தை அவ்வளவு மேன்மை உள்ளது என்று சொல்லி நம்மால் புரிய முடிகிறது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ ஆண்டவர் சொல்ல ஆகும், கர்த்தர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இருந்த நாட்களிலே பாருங்க, ஆமை, மார்க் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம், மார்க் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 35லிருந்து கடைசி வசனம் வரையிலும் நீங்கள் வாசித்து பார்த்தால் வேதாகமத்திலிருந்து அங்கு ஒரு சம்பவம் அங்கு சொல்லப்படுகிறது. ஆண்டவராகிய இயேசு சீசர்களை பார்த்து சொல்லுகிறார், அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சீசர்களை பார்த்து சொல்லி அவர்கள் அந்த நேரமே படகேறி அவர்கள் பிரயாணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பிரயாணப்பட்டு கொண்டிருக்கும் போது ஆமேன், அழைத்தவர் யார் என்று சொல்லி அந்த உணர்வு கண்டிப்பாக இருக்கணும். ஆனால் சீசர்களை பார்த்தால் இயேசு அழைத்தார் என்று சொல்லி எல்லோரும் போகிறார்கள். ஆனால் இயேசு என்ன செய்கிறார்? அந்த படகிலே அவர்கள் நித்திரை செய்து கொண்டு இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் சோதரம், இயேசு நித்திரை செய்தால் அவர் தேவன் அல்ல என்று சொல்ல முடியாது. காரணம், நம்மை போல அவர் மனுஷ அவதாரம் எடுத்து அவரிடத்தில் மாம்சம் இருந்தது, மாம்ச சரீரம் இருந்தது, மாம்ச சரீரம் இருந்தது. ஆனால் மாம்ச சரீரமும் அது பாவம் இல்லாமல் இருந்தது. ஆகையினால் தேவனாகிய கர்த்தர் மனுஷ அவதாரம் எடுத்து பூமியில வந்த வேளையிலே அந்த சூழ்நிலையிலே அவர் காணப்பட்டார். அவர் நித்திரை செய்தார் இல்லையா, ஆகாரம் சாப்பிட்டார். இப்படி பல ரீதியான காரியங்களை அவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். நம்மை போல மாம்சத்திலே அவர் இருந்தார். ஆனால் அவர் தேவன், அவர் தேவன் என்பதை 100க்கு 100 அவர் மனிதன், 100க்கு 100 அவர் தேவனாய் அவர் காணப்பட்டார். காரணம், மனுஷனை பாவத்திலிருந்து தூக்கி எடுக்க அவதாரம் எடுத்தது தான் இந்த இயேசுவின் சரீர அவதாரம். அந்த சூழ்நிலையிலே அவர் இருக்கும்போது அந்த படகிலே நித்திரை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் சீசர்கள் அப்படியே இருக்கிறார்கள், பிரயாணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வேளையிலே அந்த படகு கடல்லே, நடு கடல்லே போய் கொண்டிருக்கும் போது பயங்கரமான காற்று, பயங்கரமான காற்று, பயங்கரமான காற்று சோதரம். அந்த படகு அமிழத்தக்கதான ரீதியில கொந்தளிப்பு அங்கு உண்டாகுது. கொந்தளிப்பு உண்டாகின மாத்திரத்தில் சீசர்கள் என்ன யோசித்திருப்பார்கள். காரணம், அவர்கள் சில பேர்கள்லாம் முக்கியமாக மீன் பிடிக்கிற தொழில் செய்தவர்கள். இந்த கடல் கொந்தளிக்கும் போது எவ்வளோ தூரம் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டும் என்று சொல்லி அவர்கள் கொஞ்சம் தெரியும். ஆகையினால இந்த நிலைமைக்கு தான் அவர்கள் அமைதியாக இருந்து தங்களால் முடிந்தது செய்து பார்த்தார்களோ தெரியலை. ஆனால் எல்லாம் செய்து பார்த்து ரெண்டாவது இவர்கள் வந்து இயேசுவை எழுப்புகிறார்கள். இந்த வார்த்தைகளை கேட்கிற அன்பு தேவ ஜனமே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களோடு கூட கர்த்தர் பேசுகிறார். ஒருவேளை ஆண்டவர் சோதரர், நீங்களும் இந்த முயற்சியை எடுத்து என்னால் முடிந்த அளவு பிரயாசப்பட்டேன், ஐயோ முடியலை முடியலை, நான் எவ்வளவோ முயற்சி எடுத்து பார்க்குறேன், ஆனால் ஒரு காரியம் நடக்கலை என்று சொல்லி நீங்கள் தடுமாறி கொண்டிருக்கலாம். படித்து பார்க்கிறேன், சரியா ஞாபக பக்தி வரமாட்டேங்குது, வேலை செய்து பார்க்கிறேன், முன்னேற்றம் இல்லை, ஐயோ இந்தந்த காரியத்தை நான் முயற்சி எடுக்கிறேன், ஒரு வாழ்க்கையில் ஒரு தோல்வியை தான் காண முடியுது என்று சொல்லி யோசித்து இந்த சோதரம் நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். எனக்கு அன்பார்ந்த தேவஜனமே, இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். நிச்சயமாய் நிச்சயமாய் உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. சீசர்கள் செய்த காரியம் என்ன? ஆண்டவராகிய இயேசு நித்திரை செய்து கொண்டிருந்த வேளையிலே அவரை எழுப்புகிறார்கள். அவர் எழுப்பின மாத்திரத்தில், ஐயோ புயலா, என்ன செய்வது, இந்த நேரம் வந்து விட்டோமே என்று சொல்லி அங்கலாய்த்தாரா? சீசர்கள் பயப்பட்ட போல பயப்பட்டாரா? இதுதான் அவர் தேவன் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம். அந்த சூழ்நிலையில இயேசு எழும்பி காற்றை பார்த்து இறையாதே அமைதலாயிருந்தார். முதல்ல ஆண்டவர் செய்த காரியம் காற்றை அதட்டுகிறார். பாருங்க, காற்றை அதட்டுகிறார். கடலை பார்த்து இறையாதே அமைதலாயிரு என்று சொல்கிறார். காற்றை பார்த்து அதட்டுகிறார். இப்ப அதட்டல் என்று சொல்லி அந்த வார்த்தையை சொல்லும்போது அவ்வளவு அகோரமா காற்று ஆமை மோதிக்கொண்டிருக்கலாம். ஆகையினால கர்த்தர் என்ன செய்கிறார்? காற்றை அதட்டுகிறார். இன்றைக்கும் உங்க வாழ்க்கைக்கு விரோதமாய் இந்த காற்று, இந்த கொடுங்காற்று அடிக்கிற ஒரு சூழ்நிலையா, இதனால நீங்க நிலை தடுமாறி கொண்டிருக்கிறீங்களா? போகிற பாதை தெரியாம நிலை தடுமாறி கொண்டிருக்கிறீங்களா? பயப்படாதீங்க. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். உங்களை அழைத்தவர் யார் என்று அந்த உணர்வு உங்களுக்கு இருந்தா நீங்க பயப்படவே மாட்டீங்க. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். சீசர்களோடு கூட இருந்த இயேசு எப்படிப்பட்டவர் என்ற அந்த அறிவு இருந்தா நிச்சயமா இவர்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். உங்களை அழைத்தவர் அவர் தேவன். உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் உங்களுக்குள் இருக்கிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவர் பெரியவராயிருக்கிறார். எந்த காற்றையும் எப்படிப்பட்டதான போராட்டமாய் நிறைந்ததான வாழ்க்கையும் அவர் அதட்டி அமைதிப்படுத்த அவர் வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவர் ஸ்தோத்திரம். இதை போல கொடுங்காற்றினால் புயலினால் தடுமாறி கொண்டிருக்கிறீர்களா? முன்னுக்கு போக முடியவில்லையா? தொழிலில், வேலையில, ஸ்தோத்திரம், குடும்ப சூழ்நிலையில, குடும்ப வாழ்க்கையில இந்த காற்றினால குடும்பம் பிரிந்து கிடக்கிறது. ஐயோ என்றைக்கு ஒன்று சேரும், என் சோதரம் மனைவி என்றைக்கு வருவா, என் புருஷன் என்றைக்கு வருவா, உடைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில நீங்க காணப்படுகிறீர்களா? இந்த காற்றை அதட்டுகிற இயேசு இன்றைக்கு அந்த புயலை, உங்க குடும்பத்துக்கு விரோதமாய் அடித்து கொண்டிருக்கிற அந்த புயலை அடக்க அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நீங்க விசுவாசித்தா தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். அடுத்து ஆண்டவர் செய்த காரியம், கடலை பார்த்து இறையாதே என்று சொல்லி அந்த கடலை ஆண்டவர் என்ன செய்கிறார்? இறையாதே என்று கட்டளையிடுகிறார். அதுதான் ஆண்டவராகிய இயேசு தேவன் என்று உங்களுக்கு அறிவிக்கிறோம், தேவன் என்று அறிவிக்கிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். நீங்க இருக்கிற சூழ்நிலை அசைந்து கொண்டிருக்கிறதா? நீங்க இருக்கிற இடம் ஐயோ சரியில்லை, நம்மளால முடியலை, இந்த இடத்தை விட்டு எங்கேயாவது போயிடுவோம் அப்படி என்று சொல்லி அந்த இடம் அசைக்கிறது போல, அசைக்கப்படுவது போல, இல்லை அந்த வீடு அந்த இடம் ஆமை எங்கேயாவது ஓடிடுவோம் அப்படின்னு உள்ள சூழ்நிலையில தடுமாறி கொண்டிருக்கிறீர்களா? பயப்படாதீங்க. நீங்க இருக்கிற இடத்துல அந்த கடலை ஆமை அன்றைக்கு அதட்டின ஆண்டவர் சூழ்நிலையை அதட்டி அமைதிப்படுத்த அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இதை நான் பிரசங்கிக்கிற இந்த இயேசுனுடைய வார்த்தையை அவரை நீங்கள் விசுவாசித்தால் நிச்சயமாய் உங்க வாழ்க்கையிலே அற்புதங்கள் நடக்கும். ஹல்லேலூயா. அதிசயங்கள் நடக்கும். ஆமை இறைந்து கொண்டிருக்கிற, இறைஞ்சு கொண்டிருக்கிற ஸ்தோத்திரம், அந்த காற்றை அந்த கடலை அதட்டி அமைதிப்படுத்தி உங்களை ஆறுதல் படுத்தி ஆசீர்வதிக்க வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஒருவேளை சோதர சரீரத்தில் பலவீனத்து நிமித்தம் ஸ்தோத்திரம் போராடி கொண்டு, ஐயோ இந்த இடத்துல இருக்க வேண்டாம், இந்த வீட்டில் இருக்க வேண்டாம், இந்த ஊர்ல இருக்க வேண்டாம், இந்த பட்டணத்தில் இருக்க வேண்டாம், எங்கேயாவது போயிருவோம் என்று சொல்லி இந்த வியாதியின் கொடுமையை நிமித்தம் வேதனையோடு இங்கு ஓடலாம் என்று சொல்லி இருக்கிறீர்களா? பயப்படாதீங்க. ஊழியத்தில் வந்த நெருக்கத்து நிமித்தம் இந்த இடத்தை விட்டு நம்ம போயிருவோம்னு சொல்லி ஒருவேளை யோசித்து கொண்டிருக்கிறீங்களா? ஓடாதீங்க. உங்களை அழைத்து கொண்டு அமரப்பண்ணின இயேசு இன்றைக்கும் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். இன்றைக்கும் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். நீங்க எதிர்பார்த்த லெவலுக்கு ஒருவேளை வளர்ச்சி இல்லாமல் இருக்கலாம். அழைத்த கர்த்தர் உண்மையுள்ளவர். ஏற்ற நேரத்திலே அவர் அற்புதங்களை செய்ய வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். உங்களை அழைத்தவர் பெரியவர். ஆண்டவர் ஸ்தோத்திரம். அழைத்தவர் பெரியவர். ஆமாம், உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவராயிருக்கிறார். அருமையான அன்பு சகோதரனே, சகோதரியே, அருமையான தகப்பனாரே, தாயே, இன்றைக்கு ஆண்டவராகிய தேவன் உங்களோடு கூட இந்த வார்த்தைகளை பேசி கொண்டிருக்கிறார். உங்களுடைய சூழ்நிலைகள் மாறும், உங்கள் நிலைமைகள் மாறும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். வேதவசனம் தெளிவாய் சொல்லுகிறது. ஆண்டவர் சோதரம், மார்க்கு 4ஆம் அதிகாரம் 39ஆம் வசனத்திலே பார்க்கிறோம், மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. உங்க குடும்பத்தில் அமைதி வரும், உங்க தொழிலில் அமைதி வரும். ஸ்தோத்திரம். உங்க விவசாயத்தில் அமைதி வரும், உங்க பிஸ்னஸில் அமைதி வரும், உங்க குடும்பத்தில் அமைதி வரும், உங்க சுற்று வட்டாரத்தில் அமைதி வரும். குழம்பாதீங்க, தடுமாறாதீங்க, நிலை நில்லுங்க, இயேசுவை நம்புங்க, அவரை விசுவாசிங்க. இந்த இயேசு உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்வார். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலும் உம்முடைய சமூகத்திலே ஆண்டவரே ஸ்தோத்திரம் வருகிறோம். என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற இந்த அருமையான தம்பிக்காக, தங்கச்சிக்காக, இந்த சகோதரனுக்காக, சகோதரிக்காக, இந்த தாய் தகப்பனுக்காக ஜெபிக்கிறாப்பா. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற இவர்கள் மீது உம்முடைய வல்லமை வெளிப்படட்டும். அன்றைக்கு ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஓ ஹல்லேலூயா, அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று சொல்லி அழைத்து சீசர்களை அழைத்து கொண்டு போகும்போது ஏற்பட்டதான அந்த கொந்தளிப்பை அமர பண்ணி, ஓ ஸ்தோத்திரம், மிகுந்த அமைதல் உண்டானது போல உங்கள் வாழ்க்கையிலே போராடுகிற ஆண்டவரே அந்த கொந்தளிப்புகள் இயேசுவின் நாமத்தில் அமரட்டும். இயேசுவின் நாமத்தில் அது அடங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் அதற்கு பரிகாரத்தை உண்டாக்கும்படிக்கு ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை சாட்சியாய் நிறுத்தும். கடன் பிரச்சனையினால கொந்தளித்து கொண்டிருக்கிற இந்த குடும்பங்கள் இயேசுவின் நாமத்தில் அமைதி ஆகட்டும், விடுதலை உண்டாகட்டும், தேவைகள் சந்திக்கப்படட்டும், எல்லா நெருக்கத்திலிருந்து விடுதலையாக்கும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களுக்கு அற்புதத்தை செய்து உங்களை மகிழ பண்ணுவாராக. இன்னும் ஒரு Yesuvae Ratchagar என்ற நிகழ்ச்சியிலே சந்திக்கும் வரையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. ஆமென்.
நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9159370508, 9443759314. மேலும் தேவ செய்திகளை அறிந்து கொள்ள நமது Yesuvae Ratchagar YouTube சேனலை Subscribe செய்யவும். தேவ கிருபையும் தேவ சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.